தம்பி, கிரேவியில் கறியெல்லாம் சேர்த்தவொடனே எப்படி இருக்குது பற்றியா? மசாலா கூட பிரியாணி வந்து அரிசியும் கறியும் சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு. பாருங்க, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நட்சத்திராவுக்கு.
எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும் அவங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, வெங்காயம் தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நட்சத்திரா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு 17வது பிறந்த நாள். மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் இன்னைக்கு வந்து திருமண நாள். அப்பா பேர் கும்பலிங்க சுதாகர், அம்மா பேர் வந்து சிவராணி, சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் வந்து 18வது திருமண நாள். 28/3/2007 அன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. கும்பலிங்க சுதாகர் சிவராணி இவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க சக்கரபாணி கும்பலிங்கம் குடும்பத்தார்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நட்சத்திராவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
நட்சத்திராவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அதே போல இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடும் கும்பலிங்க சுதாகர் சிவராணி இவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடும் கும்பலிங்க சுதாகர் சிவராணி இவங்களுக்கும் இவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற பாப்பாவுக்கு பல வருஷம் நல்லா இருக்கணும், நிம்மதியாக அவங்க நல்லா இருக்கணும். அந்த பாப்பா நல்லா படித்து நல்ல விதமாக அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல விதமாக நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் நட்சத்திரா கும்பலிங்கம் சுதாகர் சிவராணி இவங்களுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் நட்சத்திரா மேலும் கல்வி பயின்று மேலும் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கடவுளிடம் பிரார்த்திக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க, சமையல ஆரம்பிச்சிருவோம்.
சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
பிரியாணி தாளிக்கிறதுக்கு என்ன சேர்த்துக்கலாம்?
சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டா வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தயிர் பச்சடிக்கு சீக்கிரம் வெங்காயத்தை உரிச்சு விட்டுங்க. நாங்கள் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம் பிரியாணிக்கு.
இந்த வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
நெய்யிலே ரவா வறுத்து எடுத்துக்கலாம் கேசரி செய்யறதுக்கு. ரவா வந்து கைவிடாமல் இந்த மாதிரி நெய்யிலே வறுத்து எடுத்துக்கணும்.
பிரியாணிக்கு எல்லாம் வதங்கிடுச்சு. அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுணும்.
எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்.
மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்து கிரேவி நல்லா ரெடி ஆகிட்டு அது கூட தயிர், எலுமிச்சம்பழம் சாறு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கறியை சேர்த்துக்கலாம். அது கூட கறி சேர்த்தாச்சு. மசாலா கூட நல்லா கலந்து விட்டுறலாம். தம்பி, கிரேவியில் கறியெல்லாம் சேர்த்தவொடனே எப்படி இருக்குது பற்றியா மசாலா கூட? இந்த மாதிரி மசாலா கூட கறி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கறியில் மசாலா கூட தண்ணி சேர்த்த பிறகு அதுலேயும் சேர்த்துக்கலாம் நீங்கள் கறியை. வீடியோவில் ஒரு பிரியாணி செஞ்சோம், அது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், மசாலா கூட சேர்ந்து கறி எப்படி இருக்குது பாருங்கள். கறி வந்து மசாலா கூட நல்லா சேர்ந்துட்டு களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். முன்னாடியே வெந்நீர் போட்டு வச்சிருந்தா பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கலாம். இப்போ 1.5க்கு 3 சட்டி வைப்பேன். உப்பு கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் போட்டு விட்டு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்டுச்சு. என் நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். அது கூட லேசாக கொட்டினேன். பிரியாணி வந்து அரிசியும் கறியும் சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு. பாருங்க, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
கேசரி கூட இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். தம் கட்டுற பதம் வந்துடுச்சு. கடைசியாக வந்து நெய் சேர்த்து தம் கட்டிக்கலாம். பிரியாணி ரெடி ஆகிட்டு இந்த மூடி போட்டு தம் கட்டிக்கலாம். ரைத்தாவுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம்.
பிரியாணி தம் போட்டு 10 நிமிஷம் ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
மூடி ஓப்பன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
வேணாம். ஒரு வழியா அந்த வைக்கிற இடத்துல வச்சிருங்க. பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ உடச்சி விட்டுடலாம் பிரியாணியை.
நல்லா உதிரியா இருக்குல்லண்ணா?
நல்லா உதிரி உதிரியாக இருக்குது தம்பி பிரியாணி. சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. பீஸ் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. சுட சுட ஆவி பறக்க இருக்குது தம்பி பிரியாணி. பாரு.
எப்பொழுதும் போல நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு.
இந்த வெயிலுக்கு ஏற்ற குழு குழு வெங்காய தயிர் பச்சடி ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு தேன் வாழையும் ரெடியாக இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு. எல்லாம் ஏற்றி ஏற்றி இப்போ கொண்டா கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நட்சத்திரா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு 17வது பிறந்த நாள். கும்பலிங்க சுதாகர் சிவராணி இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு 18வது திருமண நாள். பிறந்த நாள், திருமண நாள், இது ரெண்டுக்குமே சேர்த்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
மாலா
நீங்க போங்க, அங்க கொண்டு போயிட்டாச்சு பாருங்க உங்களுக்கு சாப்பாடு.
ஆமா, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, அமைதியா வாங்க.
இந்த சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
நட்சத்திராவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நட்சத்திராவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நட்சத்திரத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் நல்லா இருக்கணும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நட்சத்திராவுக்கு. இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாம இருக்கணும், நல்லா இருக்கணும்.
கும்பலிங்க சிவராணி நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நட்சத்திர பாப்பா நல்லா இருக்கணும்.
கும்பலிங்கம் சுதாகரன் சிவராணி பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சூடு தாங்களது இப்படி வெயிலுக்கு எனக்கு.
நட்சத்திராவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கும்பலிங்கம் சிவராணி நாள் வாழ்த்து.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும். அவங்க
இனிய பிறந்த நாள் நட்சத்திராவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொடுத்த பாப்பா நல்லா பெருமை, நல்லா இருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
அதில் கொஞ்சம் கொடுத்து விடுங்க, அந்த தட்டில் கொஞ்சம் நாங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம்.
சந்தோஷம்.
சாப்பிடுங்க போய்.
நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருப்பாங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பறிச்சும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி நாங்கள் வாங்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நட்சத்திராவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நட்சத்திராவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணுமா?
நட்சத்திர பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday Nakshatra.
இந்த சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
Happy birthday Nakshatra.
Happy birthday Nakshatra.
Happy birthday Nakshatra.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற நட்சத்திர பாப்பா பல வருஷம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற பாப்பா நல்லா இருக்கணும்.
பிரியாணி போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
மத்தியானம் வயிறு பிரியாணி போட்டுருக்காங்க, நல்லா இருக்கணும்.
மீதம் உள்ள சாப்பாடை அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மத்தியானம் சாப்பாடு போட்டுக்கிறாங்க, பிரியாணி போட்டிருக்கிறாங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அக்கா கம்மியாக இருக்கா, வயிறு நிறைய இருக்கா?
வயிறு நிறையா இருக்கு, நல்லா இருக்கணும்.
சரிக்கா சரிக்கா.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நட்சத்திரா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு 17வது பிறந்த நாள். மற்றும் நட்சத்திராவோட அம்மா அப்பாவுக்கு வந்து இன்னைக்கு 18வது திருமண நாள். அப்பா பேர் கும்பலிங்கம் சுதாகர், அம்மா பேர் வந்து சிவராணி. இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு திருமண நாள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து நட்சத்திராவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
பிறந்த நாள் மற்றும் திருமண நாள்
வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.